சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. லேண்டோட அளவு இருபதுக்கு அறுபதுங்க. ரெண்டே முக்கால் சென்டு, வடக்கு பார்த்த சைட்டுங்க. வடக்க பார்த்த வாசல் வச்ச மாதிரியே கட்டியிருக்காங்க. எலிவேஷனில் பக்காவாக வந்திருக்குங்க. ரெடி டு மூவில் இருக்குங்க. சின்ன சின்ன வேலைகள் பெண்டிங் இருக்குங்க. வீ ஓனர் வீட்டுக்கு கேட்குற விலை வந்துங்க ஐம்பத்தி ஒரு லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆலான பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. உங்கள் பட்ஜெட்டில் தகுந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு வீடு டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. ஃபுல்லாகவே வீடுகள் நிறைந்த ஏரியாவில் வாஸ்து முறைப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க வீட்டை. ரெண்டு வீடு இருக்குங்க. ரெண்டு வீடுமே இன்னும் புக்கிங் ஆகாமல் தான் இருக்குது. உங்களுக்கு வந்தீங்கன்னா எந்த வீடு பார்த்து புக் புக் பண்ணிக்கலாங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்களுக்கு ரைட் சைடில் படிக்கட்டு, படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. அவுட்டர் டாய்லெட்டு. போர்ட்டிகோ நல்லா பெருசாகவே இருக்குங்க உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்ல பெரிய ஹாலை கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக ரெடி பண்ணி ரைட் சைடுக்குலாம் பக்காவாக ரெடியாக இருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா வால் டைப்பில் கிரனைட் போட்டு ஸ்லாப்லாம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தா ரெண்டுமே ஒன்று தாங்க. எட்டுக்கு பதினாறு, எட்டுக்கு மூணு ரெண்டு பெட்ரூமுங்க. அதில் ஒன்றில் அட்டாச் வந்துருதுங்க, ஒன்றில் அட்டாச் இல்லைங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க ஐம்பத்தோரு லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு எண்பது பர்சன்ட் லோன் வசதியும் பண்ணி தரேங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்லேருந்து வாஷிங்டன் நகர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் ஒருவருக்கு ஸ்க்ரீன் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி.